அன்புறவுகள் எல்லோருக்குமே வணக்கம். இலங்கைக்கு இந்தியா இப்போது மிக பெரும் மகிழ்ச்சியான செய்தி ஒன்றை கொடுத்திருக்கிறார்கள். கிட்டத்தட்ட இந்தியாவுடைய வரவு செலவு திட்ட ஒதுக்கீட்டிலே இந்திய ரூபாயிலே முன்னூறு கோடிகளும் இலங்கை ரூபாயிலே ஆயிரம் கோடிகளுக்கும் அதிகமான பணத்தை இந்தியா இலங்கைக்கு ஒதுக்கி ஒதுக்கி இருப்பதாக ஒரு செய்தி வெளியாகி இருக்கின்றது. இந்த செய்தியானது இலங்கைக்கு ஒரு பெரும் மகிழ்ச்சியையே ஏற்படுத்தி இருக்கின்றது. எனவே இந்த விடயங்களினால் இலங்கை இந்தியா இடையிலே பாலம் உருவாக்கப்படலாமா அல்லது பாலம் வந்துவிடுமா என்ற ஒரு கேள்வி பலர் மத்தியிலும் இப்போது எழ ஆரம்பித்திருக்கின்ற ஒரு கேள்வியாக இருக்கின்றது. அப்படி இருக்கின்ற போதுதான் இந்தியா மற்றும் சீனாவினுடைய போட்டித்தன்மையை மையமாக கொண்டு நாங்கள் இலங்கையை முன்னோக்கி நகர்த்துவோம் என்ற அடிப்படையிலே இப்போது Anura Kumara Dissanayake வும் பலதரப்பட்ட முயற்சிகளை மேற்கொண்டு வருகின்றார். அதன் ஒரு அங்கமாக இந்திய முதலீட்டாளர்களும் இப்போது அதிக அளவிலே இலங்கைக்குள்ளே வரப்போகின்றார்கள். அதோடு இலங்கையினுடைய வடக்கு கிழக்கில் இருக்கின்ற பல துறைமுகங்களையும் பல வளங்களையும் இந்தியா பயன்படுத்த போகின்றது என்ற செய்தியும் வந்திருக்கின்றது. இப்போது இந்த விடயம்தான் அதிகமாக ஊடகங்களிலே பேசுபொருளாக மாறியிருக்கின்றது. காரணம், இந்தியாவினுடைய இலங்கைக்கான இந்த ஆயிரம் கோடி ஒதுக்கீடானது பெரும் பேசுபொருளாக மாறியிருக்கின்றது. என்ன விடயம் என்று பார்க்கின்ற போது எல்லோருக்கும் தெரியும், இந்த இலங்கை இந்திய நட்புறவு அல்லது இந்தியா இலங்கையோடு மிக நெருங்கிய நட்புறவை பேண வேண்டும் என்பதிலே மிக மிக கரிசனையாக உள்ள நாடு. இதற்கு காரணம் பல்வேறு பூகோள அரசியல் அரசியலாக இருந்தாலும் இலங்கை இந்தியா அதாவது இரண்டுமே பிரிக்க முடியாத அளவிலே இந்த புவியியல் சார் ரீதியிலே மிக மிக நெருங்கிய தொடர்புகளை கொண்டிருக்கின்றது. வெறுமனே இலங்கையிலிருந்து இந்தியாவுக்கு ஒரு பாலத்தை போட வேண்டும் என்றால் ஒரு முப்பத்தி இரண்டு கிலோமீட்டர்கள் மாத்திரம்தான், அதுக்கும் பதினேழு கிலோமீட்டர்கள் தான் பாலமாக போட வேண்டும் என்ற அடிப்படையில் பேசப்பட்டு வருகின்றது. எனவே அந்த அளவிற்கு மிக நெருங்கிய இடத்திலே தான் இலங்கைக்கும் இந்தியாவுக்கும் இடையிலே இருக்கின்றது. அப்படி இருக்கின்ற போதுதான் இலங்கைக்கும் இந்தியாவுக்கும் இடையிலே பலதரப்பட்ட புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் கைச்சாத்திடப்பட்டிருக்கின்றது. அதிலே மிக முக்கியமான விடயம் என்று பார்க்கின்ற போது, ஏன் இதை பேச வேண்டி வந்தது என்றும் பார்க்கின்ற போது, இந்தியாவினுடைய நிதியமைச்சராக இருக்கின்ற நிர்மலா சீதாராமன் அவர்கள் ஓரிரு நாட்களுக்கு முன்னர் வரவு செலவு திட்டத்தை அவர்களுடைய பாராளுமன்றத்திலே சமர்ப்பித்திருக்கின்றார்கள். எனவே அந்த வரவு செலவு திட்டத்திலே இலங்கைக்கு முன்னூறு கோடி இந்திய ரூபாயிலே முன்னூறு கோடி ஒதுக்கப்பட்டிருப்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. இலங்கை பணத்தை பார்க்கின்ற போது கிட்டத்தட்ட ஆயிரத்தி நூறு கோடிகள் வரையிலே வருகின்றது இந்த ஒதுக்கீடு. எனவே இது ஒரு மிகப்பெரிய ஒரு விடயம்தான். இதற்கு முன்னர் கடந்த வருடம் ஒதுக்கப்பட்டது இருநூற்றி ஐம்பது கோடிகள் தான். ஆனால் இந்த முறை கொஞ்சம் அதிகமாகவே ஒதுக்கப்பட்டிருப்பதாக சொல்லப்பட்டிருக்கின்றது. இது இலங்கைக்கு மாத்திரம் தானா என்று பார்க்கின்ற போது இந்தியா நட்புறவுகளை பேணுகின்ற நாடுகளுக்கும் வெளியுறவு கொள்கைகளுக்காகவும் இந்த நிதி ஒதுக்கீடுகள் செய்வது வழமைதான். அதிலே பூட்டானுக்கு தான் அதிகமான நிதி ஒதுக்கப்பட்டிருக்கின்றது. குறிப்பாக இரண்டாயிரத்தி இருநூற்றி ஐம்பது கோடிகள் வரையிலே ஒதுக்கப்பட்டிருப்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. அதன் அடிப்படையிலே இலங்கைக்கும் இந்த முன்னூறு கோடிகள் என்பது இந்தியா ஒதுக்கீட்டிலே ஒரு அதிக அளவான பணம் என்றுதான் சொல்லப்படுகின்றது. இவை எதற்காக எப்படி பயன்படுத்தப்படும் என்று பார்க்கின்ற போது இந்த வெளியுறவு கொள்கைகள், இந்தியாவினுடைய இலங்கைக்குள்ளே கொண்டு வரப்படுகின்ற அபிவிருத்திகள், அதோடு இந்த மானியங்களாகவும், அதோடு மக்கள் நலன் சார்ந்த மக்கள் நலத்திட்டங்கள் என்று இந்த விடயங்கள் எல்லாம் இதற்குள்ளே அடங்கி போகும். இப்படி இருக்கின்ற போதுதான் இப்போது இந்த விடயம் தான் அதிகமாக இலங்கை ஊடகங்களிலும் இந்திய ஊடகங்களிலும் பேசுபொருளாக மாறி இருக்கின்றது. அதிகமாக இந்திய ஊடகங்கள் இதை வெளிச்சத்துக்கு கொண்டு வருவதன் நோக்கம் என்ன என்று பார்க்கின்ற போது, இந்தியாவானது இலங்கை மீது கரிசனை கொண்ட ஒரு நாடு, இந்த விடயத்தை வேற எந்த நாடுகளும் செய்யவில்லை, இந்தியா செய்து வருகின்றது என்ற அடிப்படையில் அவர்கள் காண்பிப்பதற்கு முயல்கின்றார்கள். உண்மையிலேயே இப்படியான ஒதுக்கீடு என்பது இந்தியா முத இந்தியாவுடைய உதவி திட்டங்களாக இருக்கலாம், இந்தியாவுடைய அபிவிருத்திகளாக இருக்கலாம், இலங்கைக்குள்ளே வருவதற்கு ஒரு சாதகமாக இருக்கும். அப்படி இருக்கின்ற போதுதான் பலருடைய ஒரு கேள்வியாக இருந்தது, இலங்கை இந்தியாவுக்கு இடையிலே பாலம் அமையுமா? எங்களுடைய காணொலியை பார்க்கின்றவர்கள் கூட அடிக்கடி கேட்கின்ற ஒரு கேள்வி, இது சாத்தியமா என்று. நாங்கள் இதற்கு முற்பட்ட காணொலிகள் இதை குறிப்பிட்டிருக்கின்றோம். குறிப்பாக ரணில் விக்ரமசிங்க ஆட்சியில் இருந்த காலப்பகுதியிலே இலங்கை இந்திய இணைப்பானது இந்த அந்தா என்ற, அதாவது எல்லாம் நிறைவுக்கு வந்துவிட்டது, எல்லாம் சாத்தியம் என்ற அளவுக்கு இந்த ரணில் விக்ரமசிங்கோட கருத்து அமைந்திருந்தது. இதிலே மிக முக்கியமான விடயம், புதுடெல்லி புதுடில்லிக்கு ரணில் விக்ரமசிங்கவனுடைய பிரத்யேக பாதுகாப்பு ஆலோசகராக இருந்து சாகல ரத்நாயக் அவர்கள் சென்று வந்தார். அவரும் ஐந்து பேர் கொண்ட குழுவும் சென்று வந்தார்கள். இந்த சந்திப்பு எதற்காக என்று பார்க்கின்ற போது இந்திய இலங்கை பால விவகாரத்தை சாத்தியப்படுத்துதல் சார்ந்து ஒரு அறிக்கை திரட்டப்பட்டிருக்கிறது. அந்த அறிக்கை சார்ந்தும் அதனை இலங்கையினுடைய ஜனாதிபதி, இது முன்னாள் ஜனாதிபதியான ரணில் விக்ரமசிங்கே அதை பார்வையிட்டு அதன் அடிப்படையில் எங்களுடைய அடுத்த கட்ட நகர்வை செய்ய வேண்டும் என்பதுதான் அந்த சந்திப்பாக இருந்தது. எனவே அந்த சந்திப்பு இடம்பெற்றது முதற்கொண்டே இந்த பால விவகாரம், குறிப்பாக தலைமன்னார் தொடக்கம் தனுஷ்கோடி வரையிலே இந்த பாலம் அமைக்கப்படலாம் என்று பலதரப்பட்ட பேச்சுக்கள் இடம்பெற்று வந்தது. ஆனால் ஆட்சி மாற்றம் இடம்பெற்றிருந்தது. இந்த ஆட்சியிலே அது சாத்தியமா என்று கேட்டால் ஒரு கொஞ்சம் கேள்விக்குறியான விடயம் தான். காரணம் என்று பார்க்கின்ற போது இந்த ஜேவிபியை அடித்தளமாக கொண்டு இந்த தேசிய மக்கள் சக்தி அரசாங்கமானது இந்த பால திட்டத்தை ஏற்பார்களா அல்லது பாலம் அமைவதை ஏற்பார்களா என்றால் அது ஒரு பெரிய கேள்விக்குறிதான். காரணம், அவர்களுடைய அடித்தளம் என்று சொல்லப்படுகிற ஜேவிபி இந்தியாவினுடைய பலதரப்பட்ட கொள்கைகளை ஆரம்ப காலத்தில் எதிர்த்திருந்தார்கள். பிற்பட்ட காலங்களில் அதை ஆதரித்திருந்தாலும் ஆரம்ப காலத்தில் எதிர்த்து வந்தவர்கள் இந்த பாலத்தை அல்லது பாலம் அமைதியிலே ஏற்பார்களா என்றால் அது ஒரு பெரிய ஒரு கேள்விக்குறியாகவே இருக்கின்றது. இந்த நரேந்திர மோடி அவர்களுடனான ஜனாதிபதி Anura Kumara Dissanayake வுடைய சந்திப்பிலே கூட பாலம் பற்றி பேசவில்லை. இதை இந்தியாவும் கொஞ்சம் விட்டு பிடிக்கின்ற போக்கோடு இருக்கின்றார்கள். இப்போது அதை பற்றி பேச வேண்டாம் என்ற அடிப்படையில் அப்படி இருக்கின்ற போது இது கிடப்பிலே போடப்பட்ட விடயமாகத்தான் இருக்கின்றது. கொஞ்சம் சாத்தியப்பாடுகளும் குறைவு என்ற அடிப்படையிலே பேசுகின்ற அளவிற்கு இருக்கின்றது. ஒருவேளை இந்த ஆட்சி இறுதிக்கட்டங்களை நெருங்குகின்ற போது இன்னும் ஒரு ஓரிரு வருடங்கள் இரண்டு வருடங்களின் பின்னர் அந்த பால விவகாரங்களை இந்தியா உள்ளே பேசுவதற்கான வாய்ப்புகள் அல்லது உள்ளே கொண்டு வருவதற்கான வாய்ப்புகளும் அதிகமாகவே தான் இருக்கின்றது. அப்படி இருக்கின்ற போதுதான் இந்தியாவினுடைய முதலீடுகள் இலங்கைக்குள்ளே இப்போது அதிகமாக குவிய ஆரம்பித்திருக்கின்றது. இதிலே எங்களுடைய கண்கூடாகவே பார்க்கக்கூடிய சிறிய சிறிய முதலீடுகள் என்றால் இந்த குறிப்பாக யாழ்ப்பாணம், மன்னார், அந்த அப்படியான பகுதிகளில், கொழும்பு போன்ற பகுதிகளில் இந்தியாவுடைய முதலீட்டாளர்கள் இந்த உணவகங்களையும் தங்குமிடங்களையும் இப்போது கட்டி வருகின்றார்கள். அப்படியான விடயங்களில் இருந்தே தெரிகின்றது இந்தியாவுடைய முதலீடுகள் இலங்கைக்குள்ளே வர ஆரம்பித்து விட்டது என்று. அப்படி இருக்கின்ற போதுதான் இப்போது Anura Kumara Dissanayake குறிப்பிட்ட விடயம், குறிப்பாக சீனாவோடு நாங்கள் தெற்கிலே இந்த அம்பாந்தோட்டையிலே சீனாவுடைய எரிபொருள் சுத்திகரிப்பு நிலையம் ஒன்று உருவாக்கப்பட போகின்றது.
அப்படி தெற்கிலே இந்த அம்பாந்தோட்டையை மையமாக கொண்ட அந்த எரிபொருள் சுத்திகரிப்பு நிலையம் உருவாக்கப்பட்டால் நிச்சயமாக திருகோணமலையிலே இருக்கின்ற இந்த எரிபொருள் தாங்கிகள், எண்ணெய் குதங்கள் இந்தியாவுக்கு அறுபத்தி நான்கு எண்ணெய் குதங்கள் இந்தியாவுக்கு இந்தியாவுடைய எரிபொருளை தேக்கி வைப்பதற்காக வழங்கப் போகின்றோம் என்ற செய்தியை குறிப்பிட்டிருந்தார். அதோடு சம்பூரை, திருகோணமலையினுடைய சம்பூரை மையமாக கொண்டு இந்த சூரிய சக்தி, சூரிய சூரியனை பயன்படுத்தி உருவாக்கப்படுகின்ற சூரிய சக்தி மின் திட்டத்துக்கு இந்த சம்பூரை மையமாக கொண்டு நாங்கள் வழங்கப் போகின்றோம் என்றும் சொல்லியிருந்தார்கள். அதோடு இந்த அதானியினுடைய காற்றாலைகள் எல்லாம் ரத்து செய்யப்படும் என்று பலரும் எதிர்பார்க்கப்படுகின்ற எதிர்பார்த்த போது அது பரிசீலிக்கப்பட்டு அது தகுந்ததெனும் பட்சத்திலே அதை ஏற்றுக்கொள்வதற்கும் தயாராக இருப்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. இதன் அடிப்படையிலே இப்போது இலங்கைக்கும் இந்தியாவுக்கும் இடையிலே மிக நெருக்கமான சூழல் நிலவி வருகின்றது. அதிலும் மிக முக்கியமாக இதற்கு முன்னைய ஆட்சியிலே இலங்கையினுடைய பலதரப்பட்ட துறைகளோடு இந்த அதாவது எட்கா என்று சொல்லப்படுகின்ற சுதந்திர வர்த்தக பொருளாதார அதே போன்று தொழில்நுட்ப ரீதியான சுதந்திர வர்த்தக ஒப்பந்தம் என்று சொல்லப்படுகின்ற அந்த ஒப்பந்தம் நிறைவேற்றப்படும் என்று எதிர்பார்க்கப்பட்ட போது இந்த ஆட்சி அன்று ஆட்சி அமைந்த பின்னர் அதை பற்றி கொஞ்சம் மௌனம் காத்தே வருகின்றார்கள். ஆனாலும் உள்ளக வட்டாரங்களின்படி பார்க்கின்ற போது இந்த எட்கா ஒப்பந்தத்துக்கு Anura Kumara Dissanayake பச்சை கொடி காட்டியது போன்றேயே சில தகவல்கள் அமைந்து வருகின்றது. இதைத்தான் எதிர்க்கட்சிகளும் கடுமையாக விமர்சித்து வருகின்றார்கள். உதய கம்மன்வல போன்றவர்களும் அதே போன்று மஹிந்த ராஜபக்ச தரப்பும் இதைத்தான் விமர்சித்து வருகின்றார்கள். அங்கே சென்று எட்கா ஒப்பந்தத்துக்கு சம்மதம் தெரிவித்து விட்டு வந்துவிட்டார் Anura Kumara Dissanayake என்ற அடிப்படையில். எனவே இந்தியா இலங்கைக்கு இடையிலே இப்போது பலதரப்பட்ட ஒப்பந்தங்கள் தீவிரமடைந்து வருகின்றது. இன்னும் ஒரு புறம் சீனாவுடனான ஒப்பந்தங்களும் சீனாவுடனான முதலீடுகளும் இலங்கைக்குள்ளே வந்த வண்ணம் தான் இருக்கின்றது. எனவே இந்தியா இலங்கை மீது அதிக அக்கறை காட்டுகின்றதும் எல்லோருக்கும் தெரியும். பூகோள ரீதியிலே அதாவது இந்தியா ஒரு குழு தலைவனாகவாவது நான் இருக்க வேண்டும் என்று எண்ணுகின்ற ஒரு நாடாக இருக்கின்றது. அதோடு இந்தியாவுடைய பாதுகாப்பு இலங்கையிலும் தங்கி இருக்கின்றது. காரணம், இலங்கையினுடைய பகுதிகள் நோக்கி சீனாவுடைய நகர்வுகள் ஆரம்பித்தால் நிச்சயமாக இந்தியாவுக்கு அது பாதகத்தை ஏற்படுத்தும். அதாவது இலங்கையில் இருந்து கொண்டு சாதாரணமாக இந்தியாவை கண்காணி இந்தியாவுடைய தமிழ்நாடு, கேரளா, அதே போன்று ஆந்திரா போன்ற பகுதிகளை சாதாரணமாக கண்காணித்து விடலாம் ஒரு மிகப்பெரிய வல்லரசு நாட்டினால். இது சீனாவாகவும் இருக்கலாம், அமெரிக்காவாகவும் இருக்கலாம். எனவே இந்த அடிப்படையில் இந்தியா இலங்கை மீது அதிக கரிசனை கொள்கின்றது. அதிக முதலீடுகளை போட்டு அதுவும் வடக்கு கிழக்கை தக்க வைத்துக் கொள்வதிலே இந்தியா மிக மிக தீவிரம் காட்டி வருகின்றது. இதிலே ஒரு ஒரு தெளிவான ஒரு நோக்கோடு இதை பார்க்க வேண்டும் என்றால் இந்தியாவுடைய அபிவிருத்தி திட்டங்கள் அத்தனையும், இந்தியாவுடைய முதலீடுகள் அத்தனையும் குறிப்பாக யாழ்ப்பாணம், திருகோணமலை, மன்னார் போன்ற பகுதிகளை நோக்கித்தான் நகர்ந்து கொண்டிருக்கின்றது. யாரும் மறுத்துவிட முடியாத உண்மை. அதிலும் யாழ்ப்பாணத்தினுடைய காங்கேசன் துறை துறைமுகமாக இருக்கலாம். அதோடு இந்த மன்னாரினுடைய தலைமன்னாரிலிருந்து ராமேஸ்வரம் வரையிலும் இன்னும் ஒரு கப்பல் சேவை ஆரம்பிக்கப்படலாம் என்ற கருத்தியலும் நிலை வருகின்றது. வெகு விரைவிலே இந்த காங்கேசன் துறை முதல் இந்த நாகப்பட்டினத்துக்கு இடையிலே சரக்கு கப்பல் போக்குவரத்தும் ஆரம்பிக்கப்படலாம் என்ற செய்தியும் வெளியாகிய வண்ணமே இருக்கின்றது. இதன் அடிப்படையிலே இந்தியாவும் இப்போது இலங்கைக்குள்ளே தீவிரம் காட்டி வருகின்றது. அதிலும் இப்போது அதிகமாக பேசப்பட்டிருக்கின்ற விடயம் என்னவென்று பார்க்கின்ற போது இந்தியாவுடைய வரவு செலவு திட்ட ஒதுக்கீடானது இப்போது தீவிரமாக இலங்கைக்குள்ளும் பேசப்பட்டு வருகிறது. எனவே இந்தியாவுடைய நகர்வுகளையும் சீனாவினுடைய நகர்வுகளையும் நாங்கள் சரியாக பயன்படுத்தி கொண்டு இந்த இரண்டு நாடுகளும் இலங்கை மீது வைத்திருக்கின்ற அந்த கேள்வி நிலை அல்லது அந்த நிலையை நாங்கள் இலங்கையை முன்னோக்கி கொண்டு நகர்த்துவதற்கு நாங்கள் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என்ற அடிப்படையிலே இப்போது Anura Kumara Dissanayake அரசாங்கமானது இப்போது இரண்டு பக்கமும் சமனான ஒரு பாதையையே கையாண்டு கொண்டிருக்கின்றார்கள். அதை கொண்டு இலங்கையை எப்படி முன்னேற்றலாம் என்பதிலே இவர்கள் கண்ணும் கருத்துமாக இருக்கின்றார்கள். ஆனால் இந்தியா இலங்கையை தன்னோடும் சீனா தன்னோடு இலங்கையையும் என்ற அடிப்படையிலே இப்போது காய் நகர்த்தி வருகின்ற விடயம்தான் இலங்கைக்கு அது எந்த அளவிற்கு பாதகத்தையோ சாதகத்தையோ ஏற்படுத்த போகின்றது என்பதை நாங்கள் சிறிது காலம் பொறுத்திருந்தால் தான் அது தெரிய வருகின்ற ஒரு விடயமாக இருக்கின்றது. இதிலே மிக முக்கியமான விடயம் இப்போது இந்தியாவுடைய முதலீடுகள் இலங்கைக்குள்ளே அதிகமாக போடப்படுகின்றது. இந்தியா அதிலும் இப்போது இலங்கைக்கான ஒதுக்கீடு இப்போது ஒதுக்கப்பட்ட விடயம், அதாவது இந்த வரவு செலவு திட்ட ஒதுக்கீடும் இப்போது பேசுபொருளாக மாறி வருகின்றது. அதோடு எங்களுடைய காணொலியிலும் பலர் இந்த பாலம் அமைக்கப்படுமா என்ற ஒரு கேள்வியை கேட்டு வருகின்றார்கள். எனவே அதற்கான பதில் என்னவென்று பார்க்கின்ற போது இந்த பால விவகாரம் இப்போது கொஞ்சம் மௌனமாக இருக்கின்றது, அல்லது இப்போது அது பேசப்படவில்லை. அது எதிர்வருகின்ற காலங்களிலே அது பேசப்படலாம் ஒழிய இப்போது அந்த விடயத்தை பற்றி இரண்டு நாட்டு அரசுகளுமே பெரிதாக கண்டுகொள்ளவில்லை என்பதுதான் உண்மையான விடயமாக இருக்கிறது. எனவே இதே போன்று இன்னும் பல தொகுப்புகள் வருகின்ற போது உடனுக்குடன் தொகுத்து வழங்க நானும் தயாராக இருக்கிறேன். அதுக்கு முதல் Mr ஈழத் Tamilan என்ற அந்த யூடியூப் சேனலுக்கு நிறைய பேர் உங்களுடைய ஆதரவுகளை தந்து கொண்டிருக்கிறீர்கள். எல்லோருக்குமே என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். இந்த காணொலிக்கு நீங்களும் புதுசா வந்திருந்தால் நீங்களும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்க. இந்த காணொலி பிடிச்சிருந்தால் உறவினர்கள் நண்பர்களுடனும் பகிர்ந்து கொண்டீங்கன்றால் எனக்கும் ஒரு ஆதரவாக இருக்கும் தொடர்ச்சியாக காணொலிகளை செய்வதற்கு. இன்னும் ஒரு தொகுப்போடு சந்திக்கலாம். அதுவரையில் உங்களிடம் விடைபெறும் நான் என்று உங்கள் அன்பின் ஈழன். வணக்கம்.